இவரும் காசிக்கு வந்துடுறாரு. இங்க என்ன பிரச்சனை தெரியுமா? அப்ப காசியில இஸ்லாம் மன்னர் முகலாயர்களினுடைய ஆட்சி காலம். அங்க இந்து சமயத்துக்கு முக்கியத்துவமே கிடையாது. குறிப்பா காசி விஸ்வநாதர் கோயிலை பூட்டி வச்சிருக்காங்க. கும்பாபிஷேகம் கிடையாது, அர்ச்சனை பூஜை எதுவும் கிடையாது. கோயிலே பால் அடைஞ்சு பூட்டப்பட்டிருக்கு. முகலாயனுடைய ஆட்சி காலம். இந்த முகலாய ஆட்சி காலத்துலதான் நிறைய கோயில்களை இடிச்சாங்க ஒரு கட்டத்துல. அப்ப இடிக்கும் பொழுதுதான் உங்களுக்கு அந்த கதை தெரியும். மீனாட்சி அம்மன் கோயிலை இடிக்க என்ன செஞ்சாங்க அப்படின்னு. நாற்பத்தெட்டு வருஷம் இன்னைக்கு அணையாத தீபமாக எரிந்ததுல.
தீபத்தை
அது போல இங்க காசியில முகலாயருடைய ஆட்சி காலம். அங்க ஆஹ் இங்க என்ன நடக்கு தெரியுமா?
மாலிக்காம்பூர்னு ஒரு படையெடுத்து வந்ததுனால
இந்த மண்ணை இந்து சமயத்துக்கு ஆதரவே கொடுக்க மாட்டான், கோயிலை பூட்டி வச்சிருக்கான். இப்ப இவர் போறார். இவர் ஒரு தமிழ் புலவர். அங்க பேசக்கூடிய மொழி என்ன? இந்துஸ்தானி மொழி. கிட்டத்தட்ட ஹிந்தியும் உருதும் கலந்த மாதிரி இருக்கு அந்த மொழி. அந்த மொழி அங்க இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். இவர் தமிழ் புலவர் போயிட்டார். அவைக்குள்ள போனோடனே வரவேற்பு கொடுக்கணும்னா கூட தமிழ்ல கொடுக்க முடியாது. அவங்க எல்லாம் இந்துஸ்தானி பேசுவாங்க, இவருக்கு தமிழ் தான் தெரியும். போய் நிக்கிறாரு. அங்க மொழி பெயர்க்கிறதுக்கு ஒருத்தர் இருக்கார். அப்ப இவர் கேக்குறாரு, நான் அந்த மாதிரி இந்து சமயத்துல மதுரையில இங்க இருந்து வந்திருக்கேன், தமிழ்நாட்டுல இருந்து, இந்த மாதிரி இந்து சமயத்திற்கு வந்து நீங்க முக்கியத்துவம் கொடுக்கணும், கோயிலை திறக்கணுன்ற மாதிரி பேசுறாரு, ஒரு மடம் ஆரம்பிக்கணும் அப்படின்னு. அப்ப மண்ணை என்ன பண்றான் தெரியுமா? மதிக்கவே மாட்டான். ஒரு ஞானி வந்து நிக்கிறாரு, ஒரு சிம்மாசனம் கொடுத்துருக்கணும், உட்கார சொல்லி இருக்கணும், எதுவுமே பண்ண மாட்டான். பயங்கர திமிரா பேசுறான். திமிரா பேசுறவன் அவர் ஆதரிக்க மறுக்கிறான், உட்காரது கூட இடம் கொடுக்க மாட்டான். இப்ப சொன்னா நீங்க கேக்குறியன்னு எனக்கு தெரியுது, அவன் மொழியில சொல்றான், என்னமோ கேக்குறீங்க, ஆனா அவனுக்கு தெரியும் அவர் என்ன கேக்குறாரு, ஆனா திமிருக்கு வேணும்னே சொல்றான். நீங்க கேக்குறீங்கன்னு தெரியுது, ஆனா நீங்கள் எது தானமாக கேட்பதாக இருந்தாலும் என் மொழியில கேட்கணும். உங்க மொழி எனக்கு புரியுமா? என் மொழியை கற்றுக்கொண்டு வந்து அதன் பிறகு கேளுங்கன்னு மண்ணை போயிடுறான். போய் மறுநாள் ஆகுது. மறுநாள் வந்து அவையில அப்படியே மண்ணை நின்றுகிட்டு கேட்கறான். அவன் இருக்க அவையில இருக்கவளை பார்த்துட்டு ரொம்ப கே ஏவல ஏளனமா சிரிச்சு கேட்கறான், நேற்று ஒரு தமிழ் புலவர் வந்தாரே, அவர் என்ன ஆனாரு, என்ன நடந்துச்சு, போயிட்டாரா, ஓடி போயிட்டாரா அப்படின்னு சிரிக்கிறான் அவங்களுடைய மொழியில சொல்லி. இந்த பேச்சு நடந்துகிட்டு இருக்கும் பொழுது வெளியில பாத்தீங்கன்னா அரண்மனைக்கு வெளியில ஒரு சிங்கம் வந்து கர்ஜிக்கிற சத்தம் கேக்குது. சிங்கம் கர்ஜிக்குது. என்னடா சிங்கத்தினுடைய சத்தம் கேக்குதேன்னு எல்லாரும் பயந்து நடுங்குறாங்க. அப்ப அங்க என்ன நடக்குதுன்னா, அப்படி அரண்மனைக்குள்ள ஒரு ஆண் சிங்கத்தின் மீது இவர் அமர்ந்து உள்ள வராரு. குமரகுருபரர் ஒரு ஆண் சிங்கத்தின் மீது அமர்ந்து உள்ள வராரு. ஒரு உள்ள வராரு. பின்னாடியே பாத்தீங்கன்னா ரெண்டு பெண் சிங்கம், சிங்க குட்டியா வருது. சிங்க குட்டு குடும்பமே வந்தா இங்க உள்ள உட்காந்துருக்காங்க, உட்கார முடியுமா? பூரா தலைதறிக்க ஓடி போயிட்டா, யாருமே இல்ல. மண்ணை மட்டும் கையில வாழை புடிச்சுக்கிட்டு இப்படியே நடுங்கிக்கிட்டு நிக்கிறேன். அவனுக்கு பயம் வேற மனசுக்குள்ள, சிங்கத்தோட வந்திருக்காரப்பா அவரு அப்படின்னு. அப்படி நின்றுகிட்டு என்ன இது சிங்கத்து மேல வந்திருக்கீங்களேன்னு கேக்குறான் அவங்க மொழியில. அப்ப அவர் சொல்றாரு, நேத்து வந்தேன், நீ எனக்கு ஆசனம் கொடுக்கல, அதனால நானே சிம்மத்தின் மீது அமர்ந்து இதை சிம்மாசனமாக மாற்றி கொண்டேன்னார். உடனே ஏளனமா சிரிச்சிட்டு அவர் சொன்னார் குமரகுருபரரு, நீ உட்கார்ந்து இருக்கிற சிம்மாசனம் அதுல சிங்கம் இருக்கு, அது பொம்மை சிங்கம். நான் உட்கார்ந்து இருக்கிற சிம்மாசனம் இது உண்மையான சிங்கம். பொம்மை சிங்கத்துல உட்கார்ந்து இருக்கிற நீ வெறும் பொம்மை, உயிரோடு இருக்கக்கூடிய சிங்கத்துல இருக்கிற நான் தான் உயிர், அதனால நான் எதுனாலும் கேட்கலாம்னு இப்படி வாதிடுறாரு. இப்ப மண்ணை பார்த்தான், பரவாயில்ல, ஒரு சிங்கத்தை அடக்கி அவர் மேல இவர் அது மேல இவர் ஏறி உட்கார்ந்துருக்காரு, இவர் என்ன சொன்னாலும் அந்த சிங்கம் கேக்குது. சிங்கம் அப்படியே அங்கங்க சுத்துது. கடைசியில குமரகுருபரர் பாதத்துல வந்து அப்படியே எல்லாம் சரணாகதி அடைஞ்சிருது. இப்ப மன்னனுக்கு உணர்வு வருது, ஆகா, வந்து நிக்கிறவரு சாதாரண ஆள் கிடையாது, இவர் இறைவனுடைய அருளை பெற்றவர் போல, பெரிய ஞானி போல, கேட்கறத கொடுத்துருவோம் அப்படின்ற இடத்துக்கு வந்துட்டான். இப்ப வந்தோன்னே என்ன வேணும் கேளுங்கன்னா, இவன் ஏற்கனவே என்ன சொன்னா, ஏன் மொழியில கேட்டா தானே தருவேன்னா. ஆனா ஒரே நாள்ல இறைவனுடைய அருளால அவன் பேசக்கூடிய இந்துஸ்தானி மொழியில இவர் பேசுறாரு. பேசி கேட்கிறாரு. என்ன கேட்டாரு தெரியுமா? எனக்கு இங்கே சைவ சமயத்தை துவங்குவதற்கு மடம் கட்டுறதுக்கு ஒரு இடம் வேணும், நீ இடத்தை தானமா கொடுக்கணும்னு கேட்கிற, கோயிலை திறக்கணும்னு கேட்கிறாரு. இப்ப அவன் பார்த்தான், இதுல ஏதாவது ஒண்ணு வம்பு பண்ணணுமே, இவனை உடனே கொடுக்க கூடாது அப்படின்னு யோசிச்சான். இது காசி, இந்த காசியில கருடன் பறக்காது, நீங்க வேணா ஒண்ணு பண்ணுங்க, இந்த காசியில கருடன் வட்டம் விட்டுச்சுன்னா அந்த வட்டம் விடுறத இடத்தை சுத்தி இருக்கிற இடத்த பூரா உங்களுக்கு நான் கொடுத்துடுறேங்கிறான். இப்படி காசியில கருடன் பறக்காதுன்னு அவனுக்கு தெரியும். உங்க இந்து சமயம் தானே சொல்லுது கருடன் வட்டமிடாதுன்னு. அப்படி கருடனை நீ வட்டமிட செய்தால் அந்த வட்டமிடுற இடத்த உனக்கு நான் தானமா கொடுக்குறேன்னு சொல்லிடுறான். அதன்படி பார்த்தாரு, நாளைக்கு நான் இருக்கிற இடத்துக்கு வான்ட்டு இவர் போயிட்டாரு குமரகுருபரர் சிங்கங்களை அழைத்து கொண்டு. இப்ப போய் அவர் அவரோட வனத்துல இருக்காரு. இங்க இருந்து மன்னன் தன்னுடைய கூட இருக்கிற அமைச்சர் எல்லாத்தையும் கூட்டிட்டு போறான். போய் பார்த்தா குமரகுருபரர் நின்று, ஏன்னா அவர் சாதாரண பக்தர் அல்ல, முருக பக்தர். அதனாலதான் கந்தர்கலி வெண்பா பாடினாரு. மீனாட்சி பக்தர், அதனால மீனாட்சி அம்மன் பிள்ளை தமிழ் பாடினாரு. சரஸ்வதி பக்தர், அதனாலதான் சகலகலா வள்ளி மாலை பாடினாரு. அவர் பாடாத நூலையில எல்லா சாமி மாலையும் பாடிட்டாரு. அப்படிப்பட்ட அவரு நின்று கொண்டு இறைவனை மனதார வேண்டினார். சிவனுடைய அருளால மேல கருடன் வட்டமிடுது. காசி மாநகரமே அதிர்ச்சியாக பார்த்தது. கருடனே பறக்காத ஊர்ல எப்படியா கருடன் பறக்குதுன்னு பார்த்தது. மன்னனும் பூரித்து போய் பார்த்தான். கருடன் எந்த இடத்தை சுற்றி வட்டமிட்டதோ அந்த இடத்தை குமரகுருபரருக்கு தானமாக கொடுத்தான். அப்படி கொடுக்கப்பட்ட இடம்தான் காசியில இன்னைக்கும் குமரகுருபரர் மடம் என்ற பேர்ல சைவ சமயத்தை வளர்க்கக்கூடிய மடமாக இருக்கு. காசியில கருடன் வட்டமிடாது, ஆனால் அந்த கருடனை வட்டமிட செய்தது யாருன்னா குமரகுருபரர். இதான் நீங்க கேட்ட கேள்விக்கு பதில்.
ஒரு கதையை கூறுகின்ற பொழுது அது வந்து.